பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நான் என்ன பண்ணுறேன்னு பார்க்குறீங்களா? நிலா வரைகிறேன், கையில் மருதாணி வரைகிறேன். எதுக்குன்னா நம்ம ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா வேளாங்கண்ணி கிளம்புறோம். யாருன்னா இருந்தாங்கன்னா வாங்க, கண்டிப்பாக மீட் பண்ணலாம் வேளாங்கண்ணியில். இந்த சப்ஸ்கிரைப் நிறைய பேர் இருக்கிறீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். தலையிலேயே போட்டுக்கிறேன் நான் மருதாணி, நான் வச்சுட்டு நானே ரொம்ப பெருசாக வெட்டிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? எனக்கு டிசைன்லாம் வரைய தெரியாதுப்பா. ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வரைஞ்சிக்கிறேன். அதுக்கும் கலாய்க்காதீங்க, என்ன இப்படி வைக்கிறியே அப்படின்ட்டுலாம். எனக்காக பிறந்தாயே எனதழகா. லைக் பண்ணிடுங்க நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறோம், அதுக்கெல்லாம் போய் கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு வாங்க. இன்றைக்கும் நிறைய வீடியோ போட்டோம், அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட், எல்லாரும் சில சப்போர்ட் வந்து எங்களுக்கு தேவைப்படுது. நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா செம்ம செம்ம வீடியோலாம் வரும். அதை பார்த்து கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நீங்கள்.
லைக் பண்ணிடுங்க நம்ம சேனல். லைக் பண்ணிட்டு வாங்க நம்ம சேனல். லைக் பண்ணிருங்க மக்களே, லைக் பண்ணிருங்க. என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு போகிறதுனால வந்து சிக்கன் குழம்பு 65 செஞ்சு வச்சுக்கினேன். என்ன கோயிலுக்கு போகிறதுக்கு நீ வந்து கவுச்சி எடுத்துகிட்டு போவியான்னு. ஓ, எங்களுக்கெல்லாம் அந்த மாரிலாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம எந்த கோயிலுக்கு போகிறோன்னா வேளாங்கண்ணிக்கு தான் போக போகிறோம். கண்டிப்பாக வாங்க, மீட் பண்ணலாம். வேளாங்கண்ணியில் யாருன்னா வந்தால் 5 மணிக்கு கிளம்புறோம் வீட்டிலேருந்து. ஈவினிங் ட்ரெயின் 10:30 மணிக்கு நைட்டு, சாரி ஈவினிங்கன்றேன், ஈவினிங் தான் வீட்டிலேருந்து கிளம்புறோம்.
ஏதோ ஒன்று வரைகிறேன் எனக்கு தெரிஞ்சது. அவ்வளோ டிசைன்லாம் எனக்கு வைக்க வராது. எங்கள் தங்கச்சிங்கெல்லாம் சூப்பராக வைப்பாங்க. சும்மா வெறும் கை இருக்கக்கூடாதுல்ல, ரெட்டாக தெரியணுன்றதுனால வச்சுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஹாய் ஆன்ட்டியா? பா எட்டாவது லைக் போட்டுட்டேன். வணக்கம் அக்கா. நன்றி நன்றிப்பா. என்ன சாப்பிட்டீங்க? போகும்போது மழை கிழ எதுவுமே வரக்கூடாது மாதம்மா அப்படின்னு வேண்டிட்டேன். ஆனால் முந்தானத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே சென்னையில் லைட்டாக மழை பெஞ்சுது. வேறு 4-5 இடத்துல வந்து மழை பெய்யுறதான்னு சொல்லியிருந்தாங்க நியூஸில். அது பேந்துதா இல்லையான்னு தெரியல. இருந்தாலும் நமக்கு ஒரு பயம், என்னடா இது நம்ம கிளம்பும்போது குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகிறோம் நம்ம, இந்தமாரி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக பயந்துட்டேன். நல்லா வேலை பார்த்தீங்கன்னா மழை இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. கமெண்டுக்கு நிறைய கமெண்டுக்கு ரீப்ளை கொடுக்கலலாம் நினைக்காதீங்க. கொஞ்சம் இப்போ வேலையாக இருக்கிறேன் நான். அதனால் கண்டிப்பாக என்னோடய நார்மல் வீடியோவில் போய் நீங்கள் எல்லா வீடியோ கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரீப்ளை கொடுப்பேன். யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. லைக் பண்ணிடுங்க மக்களே, ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிருங்கப்பா, லைக் பண்ணிருங்க. ம். லைக் கொடுங்கம்மா. என் வீட்டில் பார்த்தீங்கன்னா சில கமெண்ட் வந்து ஏய் ராஸ்கல், என்னடா தப்பாக கமெண்ட் பண்ணுறேன்?
போய் உங்கள் அம்மாவுக்கு இருக்கும், கேளு. அறிவில்லை உனக்கு? தப்பாக பண்ணீங்கன்னா அதேமாரி ஐடி வச்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு என்ன பண்ணுவேன்னு தெரியாது உங்களுக்கு, சொல்லிட்டேன். அசிங்கமாக இல்லை உங்களுக்கு? தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறீங்களே, ஏன்டா? எல்லாம் இருப்பாங்கல்ல. லைவ் போட்டாலே இதே வேலை பழகுது உங்களுக்குலாம். தப்பாக கமெண்ட் பண்ணுறது தான் வேலையா? ஆ, இப்போ உங்கள் அம்மாண்ட இருக்கும் XXL, XXL, 4XLலாம் போய் பாரு. எனக்கு அதான் சொன்னேன்ல, சில கமெண்ட் காமிக்கும், சில கமெண்ட் காமிக்காது அப்படின்ட்டு. உன்னோட கமெண்ட் வந்து காமிக்குது எனக்கு. கொஞ்சம் விட்டா போதும். ஏன்னா இவனுங்க நினைக்கிற மாரி இருக்கிறோம்ல நம்ம, அதனால பிஞ்சுக்கும். அம்மா நான் தப்பா, நான் உங்களை சொல்லலப்பா. கீழே ஒருத்தவங்க வந்து தப்பாக கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்கள சொன்னேன், சரிங்களா? நீங்கள் ஏன் தப்பாக எடுத்துக்கிறீங்க? உங்களை சொல்லலை நான். 4XL 5XL அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்கான். ஸோ அவனை சொன்னேனே. சில கமெண்ட் இதில் தெரியும், சில கமெண்ட் உங்களுக்கே காமிக்காது. தப்பாக பண்ணுற ராஸ்கலுங்க தப்பாக பண்ணிட்டு தான் இருப்பானுங்க. ஏன்னா அவனுங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா வேலை வெட்டிலாம் கிடையாது. யார் லைவ் போடுவாங்க, யார் நல்லா பேசுவாங்க. ஹாய் ஹாய்ப்பா, ஹாய் ஹாய் ஹாய். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? அதனால் இவனுங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இதே வேலையில் தான் இவனுங்க தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க, வேறு வேலையே இல்லை. லைக் பண்ணிடுங்க நம்ம channel first time. Hi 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 hi. FFGAMN அப்படி மட்டும் தான் காமிக்குது. ஹாய்ப்பா. வணக்கம் வணக்கம்ப்பா, லைக் பண்ணிருங்க.
Hi aunty, hi hi hi. Like பண்ணிடுங்க. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். கண்டிப்பாக லைக் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிட்டேன்ப்பா. Done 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 done. நன்றி. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நிறைய பேர் வந்து இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய டூரிஸ்ட் வீடியோ, நிறைய வந்து ஷார்ட் வீடியோலாம் போட்டிருக்கிறோம். அது அத்தனை பேர் வந்து கண்டிப்பாக பார்த்து லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி எத்தனை லைவில் வந்தீங்களோ அத்தனை பேரும் வந்து நான் லைவில் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக என் வீடியோவில் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரீப்ளை கொடுக்குறேன். யாரும் தப்பாக எடுத்துக்க வேணாம். வேலை செஞ்சிட்ருக்கிறேன், அதனால் வந்து ரீப்ளை பண்ண முடியல. என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில் இன்றைக்கி? என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல்? எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் குழம்பு, 65, ஒயிட் ரைஸ். எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதுதான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க.
ஒரே செம்ம போராக அடிக்குது. 5 மணி எப்போ ஆகும், எப்போ ஓடுவோம் சென்னையை விட்டு அப்படின்னு இருக்குது. 2-3 நாள் பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருந்துட்டு வரலாம், எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் இருந்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு. ஏன்பா கமெண்ட் போட்டிங்க, ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் கமெண்ட் பண்ணுறீங்க, எதுக்கு? என்ன ப்ராப்ளம் உங்களுக்கு? ம் லைவில் எப்போயாச்சும் ஒரு நாள் வர்றது, தப்பு தப்பாக கமெண்ட் போட்டு விட்டு போயிடுறது, ரிமூவ் பண்ணிடுறது. எதுக்கு அப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கு எங்களுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? என்ன தப்பு பண்ணுற அளவுக்கு, தப்பாக இங்கே கமெண்ட் பண்ணுற அளவுக்கு என்ன தெரியுது? என்ன இருக்குது இங்கே? ஒன்றுமே கிடையாது. அதை நீங்கள் தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு, தப்பு தப்பாக போடுறவங்களுக்கு வேணும்னா போய் போடலாம். எங்களுக்கு தப்பாக பண்ணுற அளவுக்கு ஒன்றுமே இங்கே இல்லை. சரிங்களா? ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்குங்க. சில பேருக்கெல்லாம் என்னதான் சொன்னாலும் அறிவும் வராது, புத்தியும் வராது. சொன்னாலும் திருந்தவும் முடியாது, திருத்தவும் முடியாது அவங்களெல்லாம். அவங்க அப்படி தான், நம்ம வேலையை நம்ம பார்க்க வேண்டியதுதான் அப்படின்ற மாரி ஆகிப்போச்சு. ஹாய் ஹாய் ஹாய். நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்லாம் வந்திருக்கீங்க, அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுருங்க, லைக் பண்ணிடுங்க மக்களே. தங்கச்சிக்கு லைக் பண்ண மாட்டீங்களோ? கோவமோ? என் மேலே கோவப்படுறீங்க. ம் ஓகே. அக்கா அருமை நல்லா இருக்குது. வணக்கம் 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 வணக்கம். லைக் பண்ணிடுங்க நம்ம சேனலை. மற்றவங்க அழகு எல்லாம் மொத்தத்தில் போரு போரு, சிங்காரிவும் அழகு தானே, போதையை தம்பீரு பீரு இங்கிலீஷ் பீரு. ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன், நீ சொல்லடி உனக்கு நான் சலாம் போடணும், அது சொல்லடி உனக்கு நான் சலாம் போடணும். ஊதா பாட்டு யார் தான் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரில. பாதி ஹிந்தி பாதி தமிழ். ம். வணக்கம்.
லைக் பண்ணுங்க மக்களே, லைக் பண்ணிடுங்க. ஹாய் ஹாய் ஹாய்மா, ஹாய் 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 ஹாய். என் நார்மல் வீடியோவில் போய் கமெண்ட் பண்ணுங்க. ஹாய்மா சொல்கிறாங்களே அவங்களுக்கு சொல்கிறேன். சூப்பர் அப்படின்னு போட்டிருக்கீங்க. சூப்பர்மா. ஒரு சிறந்த மருந்து சொல்லுவாங்க. அது எதுக்கு மருந்து நம்ம உடம்புல எவ்வளோ ஹீட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கா அழகாக நமக்கு எடுத்துரும். ஆனால் வந்து இது கிடையாது, நமக்கு வந்து ஒரிஜினல் மருதாணி வருது இல்லையா, அதுதான். அப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் நிறைய கமெண்ட் எனக்கு பண்ணியிருக்கீங்க, எனக்கு காமிக்காமையே இருந்திருக்குது பாருங்கள். அதான் நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் சிக்னல் ப்ராப்ளமா, அதனால் ஒய்ஃபைல கூட பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து நமக்கு உள்ள சிக்னல்லாம் வராது. நம்மளது வந்து இது ஜியோ கிடையாது, ஏர்டெல். அதனால் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. என்ன செய்வது, சிக்னல் வர மாட்டேங்குது நம்ம வீட்டில். வரது தான் வரும், வராதது வராது. லைக் பண்ணிடுங்க மக்களே, லைக் பண்ணிடுங்க. லைக் பண்ண மாட்டீங்களோ? ஆனால் நீங்கள் இதில் வந்து கமெண்டுக்கு உங்களுக்கு ரீப்ளை கிடைக்கலன்னு யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். நீங்கள் நார்மல் வீடியோவில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு கண்டிப்பாக நாங்கள் ரீப்ளை கொடுக்கணும். ஏன்னா இதுலலாம் லைவில் அவ்வளோவும் வந்து நமக்கு வரமாட்டேங்குது. அக்கா 14வது கமெண்டு லைக்கு போட்டேன். ஓகே ஓகே, நன்றிப்பா, டன். கண்டிப்பாக இன்னொரு லைக் கூட பண்ணிடுங்க. ஹாய்மா, ஏன் ரீப்ளை கொடுக்க மாட்டேன்றீங்க? எனக்கு வரலையேப்பா, ரீப்ளை கொடுக்கல இல்லை, எனக்கு வரலையே. வந்தால் தானே கொடுக்கறதுக்கு. லைக் பண்ணிடுங்க. இதேமாரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு நிறைய வேளாங்கண்ணி வீடியோலாம் வரும், போகிறது ஷார்ட் வரும், லாங் வீடியோ வரும். கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு நம்பிக்கை இருக்குது. உங்களோட நம்பிக்கை, எல்லாரோட நம்பிக்கையால் தான் நாங்கள் வீடியோ போட்டுன்னு இருக்கோம். எங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் அப்படி இருந்தாலுமே உங்களை பார்க்கும்போது எங்கள் கஷ்டங்கள்லாம் மறந்து விட்டு போயிடுது. கண்டிப்பாக நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். வந்த லைவில் அத்தனை பேருக்கு ரொம்ப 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 நன்றி. சொல்ல வார்த்தை இல்லை. எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உங்களோட லவ்வும் சப்போர்ட்டும் எனக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கீங்க. அந்த சப்போர்ட் வந்து எப்போவுமே இருக்கணும். எப்போவுமே எங்கள் சேனல் நீங்கள் பார்த்து கொண்டே இருங்க. நாங்களும் நீங்கள் கமெண்ட் கொடுக்குற கமெண்ட்டுக்கு ரீப்ளை கொடுக்கணும். பாய். கொஞ்சம் வேலை இருக்குது, ஸோ அதனால தான்.